அப்போ இவனை எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, சபரிமலைக்கு போகும்போது இவனை மடி மேலே உட்கார வச்சு நெய் அடித்து கொண்டு போகிறாங்க. நெய் அடித்து கொண்டு போகிறாங்க, எல்லா கோயிலுக்கெல்லாம் கொண்டு போகிறாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க. அது மாதிரி திருச்செந்தூர் கோயிலில் கொண்டு போய் இவனை விலை கரையமாக கொடுத்துட்டாங்க. போய் ஏலத்தில் பிடிச்சிருவோம். எனக்கு அதெல்லாம் தெரியவே செய்யாது. நானும் கூட போகிறேன். ஏன் இவன் ஏலத்துக்கு பிடிச்சிருவான், இனிமேல் அவன் பையன் பேசிடுவான் அப்படின்னு கொண்டு போய் இவனை வேலைக்கு கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஏலம் போடுறாங்க. ஒரு ரூபாலேருந்து ஆயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, அப்படி எவ்வளோ ரூபா போட்டாலும் அப்படியே ஐயா அவ்வளோ ரூபாய்க்கு இவங்க எடுத்தாலும் நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அப்படி ஏலம் போட்டு ஏலத்துக்கு பிடிக்கிறாங்க. அவங்க பார்த்து அப்பா எவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதிரியெல்லாம் இவங்க இருக்கிறாங்க மனசுல.
முடிஞ்ச முடிஞ்ச உடனே காணிக்கப்பட்டு
அப்புறம் நீங்கள் நினச்சா ஒரு நிமிஷம். ஆனால் நான் அப்பவுமே நினச்சேன். அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இவனை வந்து பிறந்துட்டான், இவன் வாய் பேசல, அதனால இதுக்கெல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கு, அப்பாவும் டாக்டராக இருக்காரு, அம்மாவும் டாக்டராக இருக்கிறாங்க, இவங்க என்ன இந்த புள்ள வாய் பேசலைல்ல, இதுக்கெல்லாம் எதுக்கு உயிரோட இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப அவமானமாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
காணிக்கப்பட்டு சரி.
என் சின்ன பையன் பெரியவன் வந்து